அனைவருக்கும் வணக்கம். I am Doctor Manivannan, consultant medical oncologist, Doctor Mani's OncoBest Cancer Centre, Pollachi, Coimbatore. இந்த வீடியோவில் உங்களுக்கு கேன்சர் பேஷண்ட்டு காமனாக பண்ணுற ஆறு மிஸ்டேக் பற்றி சொல்கிறேன். அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் கேன்சரோட டெத் வந்து ரொம்ப கம்மி, இந்தியாவில் வந்து இந்த கேன்சரோட டெத் ரொம்ப அதிகம். அதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்க்குறப்ப இந்த கேன்சர் பேஷண்ட்டு காமனாக பண்ணுற ஆறு மிஸ்டேக்ஸ் தான். மிஸ்டேக் நம்பர் ஒன், அதாவது சிம்டம்ஸ் வரப்ப இது வந்து சாதாரண சிம்டம் அப்படின்னு நினச்சி அந்த கேன்சரோட சிம்டத்தை ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து ஒரு கன்சல்ட் பண்ணி கேன்சரை டயக்னோஸ் பண்ணாமல் நம்ம விட்டுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் ஸ்மோக் பண்ணுறாருன்னா இல்லை இப்போ பாக்கு போடுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து வாயில் வந்து புண்ணு இருக்கும், அது சாதாரண புண்ணு, வலி இல்லை அப்படின்னு நினச்சி மிஸ் பண்ணிடுறாங்க. அதே போல் வந்து அவங்களுக்கு வந்து இருமல் இருக்கும், சளியில் ரத்தம் வரும், குரலில் மாற்றம் இருக்கும். இது எல்லாமே ஸ்மோக் பண்ணுறதால வருதுன்னு நினச்சி ஒரு நுரையீரல் அண்ட் ஹெட் அண்ட் நெக் கேன்சரை ஆரம்ப ஸ்டேஜ்லேயே மிஸ் பண்ணிடுறாங்க. அதே போல் வந்து ஒரு இரைப்பை கேன்சர் பேஷண்ட் என்ன பண்ணுறாருன்னா எனக்கு வந்து அல்சர் இருக்குது அல்சர் இருக்குன்னு நினச்சி ஜெலுசில் வாங்கி குடிச்சு இரைப்பை கேன்சரை ஆரம்ப ஸ்டேஜ்ல மிஸ் பண்ணிடுறாரு. அதே போல் ஒரு எண்டோமெட்ரியல் கேன்சர் பேஷண்ட் வந்து எனக்கு சூடு பிடிச்சா எனக்கு ப்ளீடிங் ஆகும், எனக்கு வந்து கொஞ்சம் வயசானதால எனக்கு வந்து மாதவிடாயில மாற்றம் இருக்குது அப்படின்னு நினச்சி எண்டோமெட்ரியல் கேன்சரை ஆரம்ப ஸ்டேஜ்ல மிஸ் பண்ணிடுறாங்க. அதே போல் இந்த rectal anal canal anal canal cancer patient மூலத்தால் எனக்கு வந்து ப்ளீடிங் ஆகுது, எனக்கு வந்து மூலத்தால் வந்து எனக்கு வந்து மோஷன் போகிறதுல வந்து சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு நினச்சி இந்த rectal and anal canal கேன்சரை மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி எந்த சிம்டம்ஸ் இருந்தாலும் மோர் தென் த்ரீ வீக்ஸ் இருக்கிறப்ப நீங்கள் தயவு செய்து ஒரு டாக்டரை போய் பாருங்க. இந்த தப்பு பண்ணுறதால தான் நிறைய கேன்சரை வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்ம பிக்கப் பண்ண முடியறது இல்லை. மிஸ்டேக் நம்பர் டூ, அதாவது இந்த மாதிரி சிம்டம் இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட்ல ஒரு டாக்டர் போய் பார்க்குறீங்க, அந்த டாக்டர் பார்த்துட்டு கேன்சருக்கு உண்டான ப்ராபபிலிட்டிஸ் அதிகன்றப்ப உடனே வந்து ஒரு கேன்சர் டாக்டரை பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஸ்மோக் பண்ணுறாரு, அவருக்கு வந்து ஒரு இருமல் வந்துச்சு இல்லை சளியில் ரத்தம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ஜென்ரல் டாக்டர் பார்க்குறீங்க, ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறீங்க, எக்ஸ்ரே எடுக்கிற எடுக்கிறப்ப வந்து கேன்சர் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குங்கிறப்ப நீங்கள் ஒரு ஆன்காலஜிஸ்ட்டை பார்த்துட்டீங்கன்னா நம்ம எடுத்தோடனே நம்ம பெட்டே எடுத்துக்கலாம். அது இல்லாமல் நெக்ஸ்ட் சிடி ஸ்கேனு, அதுக்கப்புறம் பெட்டு, அந்த மாதிரி எடுக்கிறப்ப ஸோ அன்னெசரியாக நிறைய இன்வெஸ்டிகேஷன் எடுக்கிறோம். ஒவ்வொரு இன்வெஸ்டிகேஷனுக்கும் காஸ்ட் ஆகுது, அந்த இன்வெஸ்டிகேஷனோட அடிஷனல் சைடு எஃபெக்ட் வருது. ஸோ இந்த மாதிரி சிம்டம் இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் பேசிக் டெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு அது அதில் வந்து கேன்சருக்கான ப்ராபபிலிட்டிஸ் இருக்குங்கிறப்ப உடனே வந்து ஒரு கேன்சர் டாக்டர் பார்த்துருங்க. அப்படி பார்க்குறப்ப அந்த பர்டிகுலர் கேன்சருக்கு என்ன பெஸ்ட் இன்வெஸ்டிகேஷனோ அந்த பெஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் எடுத்துடலாம், மற்ற அன்னெசரி டெஸ்ட்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே போல் மிஸ்டேக் நம்பர் த்ரீ என்ன அப்படின்றப்ப ஒன்ஸ் நீங்கள் வந்து கேன்சரை கண்டுபிடிச்சிட்டீங்க, கேன்சரை கண்டுபிடிச்சிட்டு ஸ்டேஜிங் பண்ணிட்டீங்க, பண்ணதுக்கப்புறம் மல்டிப்புள் கேன்சர் டாக்டரை பார்க்கணும். நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறீங்க, ஒன்ஸ் கேன்சர்னு கண்டுபிடிச்சி உடனே உடனே போயிட்டு வந்து போனால் ஆப்ரேஷனோ கீமோதெரப்பி ரேடியோ தெரப்பி பண்ணிக்கிறீங்க. தயவு செய்து அதை பண்ணாதீங்க. மல்டிப்புள் கேன்சர் டாக்டரை பார்த்துட்டு என்ன பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாமல் ட்ரீட்மெண்ட்டே பண்ணாதீங்க. இதில் நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க, இந்த தப்பு தயவு செய்து பண்ணாதீங்க. மிஸ்டேக் நம்பர் ஃபோர், அதாவது இப்போ கேன்சர்னு கண்டுபிடிச்சி நம்ம ட்ரீட்மெண்ட்டை அக்செப்ட் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு பிரஸ்ட் கேன்சருக்கு அவங்களுக்கு கீமோதெரப்பி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணணுன்ற சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா உடனே சர்ஜரி பண்ணாமல் வந்து இடையில அப்படியே பேஷண்ட் காணாமல் போயிடுவாங்க, வரமாட்டாங்க. அதே போல் சில சுச்சுவேஷனில் வந்து சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் நம்ம கீமோதெரப்பி கொடுக்கணும்னு சொல்லுவோம். சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறமே அவங்களுக்கு சிம்டம்ஸ்லாம் ரிலீஃப் ஆகிடும், கீமோதெரப்பி கொடுக்காம போயிடுவாங்க. ஒரு ஆறு மாதம் கழிச்சு திருப்பி ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் வருவாங்க. தயவு செய்து அந்த பர்டிகுலர் கேன்சருக்கு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுமோ அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ட்ரீட்மெண்ட் முடிக்கிறப்ப டாக்டர்கிட்ட வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா, முடிஞ்சுதாங்கிறத தெளிவுபடுத்திக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கீமோதெரப்பி கொடுத்துட்டு சர்ஜரி பண்ணாம டிஃபால்ட் ஆயிடுறீங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட கேட்குறப்ப நீங்க என்ன சொல்றீங்க, டாக்டர் எங்களுக்கு தெளிவாக சொல்லலை, அதால தான் நான் விட்டுட்டேன், இப்போ எனக்கு வியாதி பரவிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா. தயவு செய்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டுக்கோங்க. இடையில வந்து இன்கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட்டோட டிஃபால்ட் ஆகாதீங்க. மிஸ்டேக் நம்பர் ஃபைவ், அதாவது இந்த மாதிரி கேன்சர்னு டயக்னோஸ் பண்ணதுக்கப்புறம் சொசைட்டியில் பக்கத்து வீட்டில் எனக்கு வந்து நேட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண சொன்னாங்க, சீமுக போக சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் அவங்க சொல்கிறத கேட்டு மிஸ்கைட் ஆகி நேட்டு ட்ரீட்மெண்ட் போகிறீங்க. அதே போல் சில பேர் என்ன பண்ணுறீங்க, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்து ஒன்லி கீமோதெரப்பி மட்டும் தான் கொடுத்தாங்க, எனக்கு அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறீங்க. சில பேர் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சர்ஜரி பண்ணாங்க, எங்களுக்கு சர்ஜரி பண்ணுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரே கேன்சரு ஒரே ட்ரீட்மெண்ட் இல்லை, பல வகையான கேன்சர் பல வகையான ஸ்டேஜ் இருக்குது. ஒவ்வொரு கேன்சருக்கும் ட்ரீட்மெண்ட்டும் மாறும். அதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த மிஸ்டேக்ஸை நிறைய பேர் பண்ணுறீங்க. அதாவது அவங்களுக்கு சர்ஜரி மட்டும் பண்ணாங்க, எங்களுக்கு சர்ஜரி மட்டும் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஸோ ஒரு அரைகுறையாக ட்ரீட்மெண்ட்டை பண்ணி ஸோ அதில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. தயவு செய்து இந்த தப்பை பண்ணாதீங்க. மிஸ்டேக் நம்பர் சிக்ஸ், அதாவது இந்த ட்ரீட்மெண்ட் தான் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஃபாலோ அப்னு ஒன்று இருக்குது. இந்த ஃபாலோ அப்பில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணதோட ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா, இல்லை கேன்சர் ஏதாவது திருப்பி வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு த்ரீ மந்த்துக்கு ஒன்ஸ் நம்ம ஆன்காலஜிஸ்ட்டை பார்க்கணும். அதே போல் fourth year fifth year six month once, five இயர்ஸ்க்கு அப்புறம் இயர்லி ஒன்ஸ். இந்த மாதிரி நம்ம பார்க்குறப்ப ஒருவேளை நம்ம கேன்சர் திருப்பி வந்தாலும் அது ஆரம்ப ஸ்டேஜ்லேயே பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக கேன்சர் பேஷண்ட் மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கன்னா, அதாவது இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸில், அதாவது நம்ம sugar, B P, heart attack, kidney problem இருக்கு இல்லைங்களா, இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸில் க்யூர் ஆகிற ஒரே டிசீஸ் கேன்சர் தான். அதே போல் இந்த மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணாமல் நிறைய கேன்சர் பேஷண்ட் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆனாங்கன்னா சொசைட்டியில் ஃபியூச்சரில் வந்து கேன்சருங்கிறது ஒரு க்யூரபிள் டிசீஸ் தான், நம்ம ஃபீலே பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வரும். தயவு செய்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.